இன்றைக்கி சின்ன நெல்லிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ஸ்டீமரில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 7 நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ ஒரு அமுத்தணும்னாக்கா இந்த மாதிரி கொல கொலன்னு வரணும். இது கரெக்டான பதம். அது ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு பவுடர் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். 1 டீஸ்பூன் கடுகும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா சடசடன்னு பொரிஞ்சோன்னே இது ரெண்டுத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 150 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம அவிச்சு வச்சுருக்க நெல்லிக்காவும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே பரட்டி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அது போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணோம்ல கடுகும் வெந்தயமும், அந்த பவுடரையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே அந்த நெல்லிக்காய் நல்லா பிறண்டு வரணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போ ஊறுகாய் பண்ணாலும் அதுக்கு கல் உப்பு தாங்க சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து 1 டீஸ்பூன் அளவில் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மறுபடியும் சிம்லேயே வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.